தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.
நாடாளுமன்றத்தை முடக்கி மத்திய அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் திராணி அதிமுகவிற்கு மட்டுமே உள்ளது என அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி கூறியுள்ளார். மதுரை பழங்காநத்தத்தில் அதிமுகவின் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் பங்கேற்ற எடப்பாடி பழனிசாமி ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் எனும் அதிமுக பிரச்சார பாடலை வெளியிட்டார். தொடர்ந்து கூட்டத்தில் பேசிய அவர், கடன் வாங்க குழு அமைத்த ஒரே அரசு திமுக அரசுதான் எனவும் சாடினார்.
இங்க ரோட்ல காட்டுறதுக்கு பதிலா திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே, உங்களுடைய நாடாளுமன்ற, உங்களுடைய கூட்டணி கட்சி நாடாளுமன்ற 38 பேர் நீங்க கொடுக்குற செங்கலை தூக்கிட்டு போய் நாடாளுமன்றத்தில் காட்டுங்க. 2019 அடிக்கல் நாட்டப்பட்டது. ஏன் இதுவரைக்கும் நிதி ஒதுக்கல, ஏன் இந்த திட்டத்தை ஆரம்பிக்கலன்னு அங்க போய் இந்த செங்கலை காட்டி அழுத்தம் கொடுத்திருந்தீங்களா? நாடாளுமன்றத்தை ஒத்தி வைக்கின்ற அளவுக்கு நீங்கள் நடவடிக்கை எடுத்திருந்தா இந்த எய்ம்ஸ் மருத்துவமனை இப்ப கட்டப்பட்டிருக்கும். செய்ய தவறிட்டீங்களே. அதுக்கு தில்லு திராணி வேணுங்க. அது அதிமுக ஒண்ணுதான் இருக்குது, இந்த மற்ற கட்சி எதுக்குமே இல்லை. கடந்த காலத்தில் திமுக பாரதிய ஜனதா கட்சியுடைய அமைச்சரவையில் 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தாங்க. 5 ஆண்டு காலம் அமைச்சராக இருந்தாங்க. எல்லா மாநிலத்தை விடையும் அதிகமாக கடன் வாங்கினதுல முதல் மாநிலம் தமிழ்நாடுங்க. கொஞ்சம் நஞ்சம் கடன் வாங்கல, 3 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்காரு. 3 லட்சம் கோடி 3 வருஷத்துல 3 லட்சம் கோடி. எஞ்சி இதுல 2 வருஷம் இருக்குது, இன்னும் 2 லட்சம் கோடி வாங்கிடுவார். 6 லட்சம் கோடி கடன் ஆயிட்டுது. நிதி மேலாண்மை சரி செய்வதற்காக ஒரு குழு போட்டாங்க. அந்த குழு போட்ட பிறகுதான் 3 லட்சம் கோடி கடன் வாங்கியிருக்கிறாங்க. கடன் வாங்குவதற்காக ஒரு குழு போட்ட ஒரே அரசாங்கம் திமுக அரசாங்கம் தாங்க.
தமிழ்நாட்டுல இனி டோல் கட்டணமே கிடையாது. ஆமா ப்ரோ, சென்னை கேப்ஸ்ல கார் புக் பண்ணுங்க. டோல் கட்டணமே இல்லாம டிராப்புக்கு மட்டும் பே பண்ணுனா போதும். சென்னை கேப்ஸ் ஆப்பை உடனே இன்ஸ்டால் பண்ணுங்க.